நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழா கொண்டாட்டம் கோலாகலம். பேராயர் பங்கேற்பு.
We wish you a Merry Christmas and a Happy New Year.
Nallur CSI Jayaraj Annabakkiyam கல்லூரியில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்து செய்திகளை வழங்கினார். கல்வி, விளையாட்டு, சமூக சேவையில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் வில்சன் வரவேற்றார். தீப் மீனாட்சிபுரம் சேகரம் தலைவர் கிங்ஸ்லி ஜான் தொடக்க ஜெபம் செய்தார். கல்லூரி சாப்ளைன் பேராசிரியர் சுரேஷ் சாலமோன் ஆண்டறிக்கை வாசித்தார். இவ்விழாவில் திருநெல்வேலி திருமண்டலம் உப தலைவர் ரெவரண்ட் TP Swamidas, Nallur சேகரம் தலைவர் reverend doctor பிரே S James, bishop chaplain Ponraj, Alangulam சேகரம் தலைவர் கிங்ஸ் ஹேமில்டன், திப்பனம்பட்டி சேகரம் தலைவர் ஜான் வெஸ்லி, NGO colony சேகரம் தலைவர் சாம் பிரகாஷ், மணக்காவலன் பிள்ளை சேகரம் தலைவர் ஆல்வின் பிரைட், பாப்பாக்குடி சேகரம் தலைவர் ஆசிர் மாணிக்கராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினர். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் பிரதிநிதி பேராசிரியர் முனைவர் முத்து, தூய யோவான் கல்வியியல் கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் KPK Selvaraj, Nallur மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை வசந்தி ஜான்சிராணி, பாளையங்கோட்டை கதீட்ரல் பள்ளி தாளாளர் சாலமோன் டேவிட், இடையன்குடி கார்டுவெல் நூற்றாண்டு நினைவு மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஜேகர், தென்னிந்திய திருச்சபை சினாட் நிர்வாகக் குழு உறுப்பினர் மகாராஜா சிங்.
அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கல்லூரி ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் பால்ராஜ், சைரஸ், நல்லூர் சேகர பொருளாளர் ஜனதா செல்வன், திருமண்டல ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். கிறிஸ்து பிறப்பு தொடர்பான மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்வுகள், பாடல்கள் அனைவரது பாராட்டையும் பெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி செயலாளர் ஜேசு ஜெகன், முதல்வர் டாக்டர் வில்சன் மற்றும் பேராசிரியை அனிதா ஸ்வீட்லின், முனைவர் செல்வகுமாரி, முனைவர் பென்சி கிருபை, பேராசிரியர் சாமுவேல் செல்வின் துறை, கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், மாணவ மாணவிகள் செய்திருந்தனர்.
ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்? தங்குவதற்கு ஒரு அறை வேண்டும். என் மனைவி பிரசவ வலியால் வேதனைப்படுகிறார்.
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இங்கே எந்த அறையும்
அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்திராயனால் கட்டளை பிறந்தது.